வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல நேற்று ஒரு 8 கார் போட்டிருந்தாங்க. 8மே அட்டகாசமான போட்டிருந்தோம். டீசல் வண்டி போட்டிருந்தோம், பெட்ரோல் வண்டி போட்டிருந்தோம், லோ பட்ஜெட் வண்டி போயிருந்தாங்க. நல்ல வண்டி கொடுத்துருந்தோம் கஸ்டமருக்கு. நேற்று வீடியோ வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டு அந்த காரோட வியூரா தெரியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக நிறைய பேர் வந்து ரீ வீடியோ போடுன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக, ஏன்னா உங்களுடைய திருப்தி தான் நம்ம திருப்தி. வண்டி நீங்க பார்க்கும்போது தெளிவாக பார்க்கணும். நேற்று கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணதுனால அது கரெக்டாக நாங்கள் நோட் பண்ணல. இன்னைக்கு அந்த வீடியோ நான் ரீக்கு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோவோட ஒரு இனோவா காரும் வந்திருக்கு. அந்த இனோவா கார் உங்களுக்காண்டி போடுறேன். 2007 மாடலுங்க. ஒரு G4 type வண்டி நல்ல குவாலிட்டியா இருக்கு. வண்டி 27 வரைக்கும் உங்க ரெக்கார்டு கரண்டா இருக்கு. ஒரு டீசல் வெஹிக்கிள், ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள், ரேட் ரொம்ப கம்மியா கொடுக்க போறேன். வண்டி அது மாதிரி குவாலிட்டியா இருக்குங்க. ஒரு எலிஃபன்ட் கிரே கலர்ல ஒரு டீசல் வெஹிக்கிள், தெளிவான ஒரு 7 சீட்டர் வண்டி. லெவில பாருங்க, எப்படின்னு பாருங்க. 7, நம்பர் ஆஃப் ஓனர் 3, 27 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டா இருக்கு. இன்டீரியர்லாம் பாருங்க, சுத்தமா இருக்கும். இன்டீரியர்லாம் ஒரு குறை சொல்ல முடியாதுங்க, சுத்தமா இருக்கும். ஏசி ஒர்க்கிங், சென்டர் ஏசி வந்துடும். சீட் கவர் எல்லாமே புது சீட் கவருங்க. வண்டி வச்சிருந்தவங்க ரொம்ப குவாலிட்டியா வச்சிருக்காங்க. ஏசி கூலிங் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பக்கெட் சீட் வந்துடும். வண்டி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கு. எந்த ஒரு அரிப்பு, டென்ட், ஸ்கிராட்ச் கிடையாதுங்க. ஒரு சுத்தமான 2007 இனோவா, நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஆயிடுச்சு. வண்டி 3 ஓனர் மாதிரி இருக்காதுங்க. வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். வண்டி நீங்களே பாருங்க லைவ்ல. வண்டி எந்த ஒரு அழுக்கு கிழுக்கு டென்ட் கிண்டு ஸ்கிராட்ச் எதுவுமே இருக்காது. சுத்தமான பாடி, 4 power window working, AC working, remote key வந்துடும் உங்களுக்கு. நாலு பக்கம் பாருங்க. வண்டி எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ஒரு நல்ல கலரு, ஒரு டீசல் வெஹிக்கிள். 8 பேர் விரும்புறவங்க இந்த வண்டியை விட்டுறாதீங்க. கிலோமீட்டர் வந்து 188 ஓடி இருக்குதுங்க. 188 வண்டி ஓடி இருக்கு. டேஸ்போர்ட் என்ன சுத்தமாக இருக்குங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல வண்டி பார்த்து பார்த்து எடுக்கிறோம். நிறைய வண்டி கஸ்டமர் ஃபோன் பண்ணீங்க. ஆனால் உங்களுக்காக எல்லா வீடியோவும் கொஞ்சம் ஃப்ரண்ட்லேருந்து கொஞ்சம் தெளிவாக போடுறதுக்காண்டி தான் நீங்கள் ரீ வீடியோ போடுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடியோ உங்களுக்காண்டி போடுறேன். லோ பட்ஜெட் வண்டி போடுறேன். வண்டி ஓட்டி பழகிறவங்க வண்டி எது வேணாலும் நம்ம கேளுங்க. பெஸ்ட் ரேட்டில் கம்மியான விலையில வண்டி கொடுக்குறேன். இந்த 2007 நம்பர் ஆஃப் ஓனர் 3, 188 ஓடி இருக்குங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 60% இருக்குது. பாடி லைன் சுத்தமா இருக்குது. அரிப்பு டென்ட் எதுவுமே கிடையாது. ஏசி கூலிங் நல்லா இருக்கு. சஸ்பென்ஸ் நல்லா இருக்கு. இன்ஜின் சுத்தமா இருக்குது. இந்த வண்டி கோட் பண்றது ஜஸ்ட் 3,90,000 கோட் பண்றாங்க. வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி என்னால முடிஞ்சா ஏதாச்சும் சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன். இன்னைக்கு ஒரு இனோவா வந்து இந்த ரேட்டு கிடைக்காது. இன்னைக்கு டொயோட்டா குவாலிஸ் 2004 வச்சுட்டு இன்னைக்கு 2.5 லட்சம் 3 லட்சங்கிறாங்க. ஒரு இனோவா 27 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டா இருக்கு. வண்டி ஓட்டி பாருங்க. கண்டிப்பா வண்டி விட மாட்டீங்க. நம்ம தெளிவான வண்டி. நேரில் பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல வண்டியே இல்லைங்க, ரொம்ப கம்மியா இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். ரம்ஜான்ல நம்ம ஃபுல்லா நம்ம நோன்பு வச்சதுனால ஃபுல்லா வண்டி எங்கேயும் எடுக்க போகல. நிறைய வண்டி அப்படியே கொடுத்துட்டேங்க. இன்னைக்கு நம்ம புது ஷோரூம் போக போறோம். இதோட கிருபினால உங்களோட சப்போர்ட்டால. அதனால இருக்கிற வண்டி ஃபுல்லா எல்லாம் கம்ப்ளீட்டா சோல்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கேன். இருக்கிற வண்டி லாஸ்ட் ஒரு 8 வண்டி இருக்கு, போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. எங்க போனாலுமே நல்ல வண்டி எடுங்க. மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. உங்க காசு வீணா போயிடக்கூடாது. 10 ரூபா காசு சம்பாதிச்சாலும் அதை உண்மையா பண்ணிட்டு இருக்கேன். இவனுக்கு 5. வாங்க, வண்டி நேரில் பாருங்க. நல்ல வண்டி கொடுக்குறேன். ரேட்டு கம்மியா கொடுக்குறேன். வண்டி ரேட்டு கம்மியா கொடுத்ததுனால வண்டி தரமும் கம்மியா இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. தரத்துல எப்பவுமே ட்ரிபிள் கார்ஸ் நம்பர் 1 இருக்கும். நம்பிக்கையோட வந்து வாங்கிட்டு போனா வண்டி பாருங்க. ஒரு பிரீஸால 2019க்கு 20ங்க. ஒரு விடிஐ ஆப்ஷன், ஒரு டீசல் வெஹிக்கிள், 128 வண்டி ஓடி இருக்கு. ஒரு டீசல் வெஹிக்கிள், ஒரு எலிஃபன்ட் கிரே கலர்.
சீட்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து சுத்தமா இருக்கும். வண்டியில எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 60 to 70% இருக்குங்க. வண்டி லைன் பாடி லைன் சுத்தமா இருக்கு. 19க்கு 20, 1,28,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ஒரு டீசல் வெஹிக்கிள், ஏசி நல்லா இருக்கு, சஸ்பென்ஸ் நல்லா இருக்கு. இன்ஜின்ல ஆயில் போக தூக்காது. நீங்க மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி எடுக்கலாம். நீங்க மார்க்கெட்ல நீங்க 8 ரூபா 7.75 ரூபா வச்சிருக்காங்க. நம்ம கொடுக்க வேண்டியது வெறும் 6,55,000 ரூபாய் கோட் பண்றேன். வாங்க, சின்ன நெகோசியேட் பண்ணி தரேன். லோனே உங்களுக்கு 6 to 6.25 ரூபாய் வாங்கி தரேன். ஒரு விடிஐ டீசல் ஆப்ஷன் வண்டி. நீ தமிழ்நாட்டில் நீங்க எது வேணாலும் செக் பண்ணுங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் லாபம் சின்னதா கிடைச்சாலும் நல்ல வண்டி கொடுக்கணும், நல்ல பேர் எடுக்கணும். அப்பதான் நம்ம அடுத்த கட்டத்துல இறைவன் கொண்டு போவோம். அந்த வகையில நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து ஓட்டி பாருங்க, மெக்கானிக் செக் பண்ணுங்க. உங்க மன திருப்தியா இருந்தா கண்டிப்பா எடுத்துட்டு போங்க. வாங்க, இப்போ நம்ம பார்க்க வண்டிங்க ஒரு புதிய வண்டி ஹுண்டாய் வென்யூல 2021, நம்பர் ஆஃப் ஓனர் 2, லோக்கல் அட்ரஸ் உள்ள வண்டி. ஒரு பாய்ட் இருக்கு காயல்பட்டினத்துல. வண்டி தெளிவா இருக்கு. 51,000 kilometre service, Hyundai company service record இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 80% இருக்கும். ஒரு மிடில் ஆப்ஷன் வண்டி. உங்களுக்கு AC, power steering, power window, steering volume control, reverse camera, touch screen set, GPS active எல்லாம் வந்துடும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஒரு ஒயிட் கலர்ல சுத்தமா இருக்கும் வண்டி. இன்ஜின்லாம் வண்டி ஸ்டார்ட் பண்ணா ஓடவே தெரியாதுங்க. எங்க வண்டி எடுத்தாலும் சொல்றேன், 10 ரூபா காசு வீணா போயிடக்கூடாது. நல்ல வண்டியா பார்த்துடுங்க. மோட்டருங்கிறது ஒரு ஆளுக்கு எல்லாருமே ஆசைப்பட்டு வாங்கக்கூடியது. அந்த காசை கொடுத்து வாங்கிட்டு அது வீணா போயிடக்கூடாது. நல்ல வண்டி நம்ம 1000 சொன்னாலும் உங்க திருப்திக்கு மெக்கானிக் கூட்டுவாங்க, நம்பிக்கையோட வாங்கிட்டு போங்க. ஒண்ணுக்கு 10 கிலோமீட்டர் ஓட்டுங்க. நான் ஓட்டி உங்க வண்டி மேல திருப்தியான வாங்கிட்டு போங்க. வாங்கினதுக்கு அப்புறம் யாரையும் குறை சொல்லாதீங்க, அது உங்க தப்பு. வாங்க முன்னாடி ஒண்ணுக்கு 10 டைம் செக் பண்ணுங்க. நம்பிக்கையோட நான் கொடுப்போம். அது மாதிரி நீங்க நம்பிக்கை வந்து வாங்கிட்டு போங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்றது வெறும் 7,20,000 கோட் பண்றோம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் உங்களுக்கு 6.5 லட்சம் வாங்கி தரேன். 2021 ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், ஒரு மிடில் ஆப்ஷன் வண்டி. வண்டியை பாருங்க, இன்டீரியர் எல்லாமே சுத்தமா இருக்குங்க. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி இன்னைக்கு ஓப்பன் பண்ண ஒரு புது வண்டியோடைய ஸ்மெல் அப்படி இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். நீங்க மார்க்கெட்ல 10.5 11 லட்சம் மேல கொடுக்குறாங்க புது வண்டி ஆண்ட்ராய்டு. வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. என்னால முடிஞ்ச இது நான் பெஸ்ட் எடுத்து பேசுறேன். கொஞ்சம் நேரில் பாருங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியவங்க ஒரு லோ பட்ஜெட்ல 2007 2027 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டா இருக்கு. ஒரு ஒயிட் கலர்ல ஒரு டொயோட்டா கொரலா, ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் வித் சிஎன்ஜியோட இருக்குங்க. Reverse camera, touch screen set வந்துடும். டயர் பாயிண்ட் மட்டும் சுமாரா இருக்கும். மார்க்கெட்ல இன்னைக்கு 2 ரூபா 2000 வச்சிருக்காங்க. ஜஸ்ட் 1,65,000 கோட் பண்றாங்க. சீட் நல்லா இருக்கும், ஏசி நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும். 4 பவர் விண்டோ ஒர்க்கிங் தான் இருக்கு. சேக்கப்சர் சஸ்பென்சரும் நல்லா இருக்கும். 27 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டா இருக்குங்க. ஓட்டி பார்க்கும்போது வண்டி எடுக்கலாம். பாடி லைன் ஏதாவது அரிப்பு கிரிப்பு டென்ட் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கும். வண்டி வித் சிஎன்ஜியோட இருக்குங்க. உங்களுக்கு செட் ஒர்க்கிங் இருக்கு. Reverse camera, touch screen set வந்துரும். வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்க உங்களுக்கு CNG with reverse camera, touch screen அது 40,000 இருக்கு. இந்த வண்டி கோட் பண்றது வெறும் 1,65,000 கோட் பண்ற. நீங்க 2 வருஷம் ஓட்டி இருந்தா கூட 1 லட்ச ரூபாய்க்கு மேல வண்டி 1.25 லட்ச ரூபா போங்க. நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க ஹுண்டாயில i20. i20ல ஸ்போர்ட்ஸ் டைப்புங்க. ஸ்போர்ட்ஸ்ல 2022, நம்பர் ஆஃப் ஒரே ஓனர், ஒரு லோக்கல் அட்ரஸ் இருக்குது. வெறும் 9,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு. ஒரு மிடில் ஆப்ஷன் வண்டி. என்னோட இன்டீரியர் பாருங்க. நல்ல ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. புது வண்டி ஷோரூம் எடுக்கிறவங்க நீங்க 10.25 லட்சம் டு 10.5 லட்ச ரூபா வந்துருது ஆன்ரோடு. ஒரு தெளிவான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
2022, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள்ல நீங்க புது வண்டி எடுக்கணும், இந்த வண்டி எடுங்க. உங்களுக்கு 6 லட்சம் ரூபாய் லோனே பண்ணி தரேன். எதுவுமே டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. பாடி லைன் சுத்தமா இருக்கு. ஒரு லைட் ப்ளூ கலர்ல உள்ள வண்டி, இன்ஜின் சுத்தமா இருக்கு. நாலு டயருமே புத்தம் புதிய டயர் தான். உங்களுக்கு reverse camera, touch screen set எல்லாமே ஒண்ணா வந்துடும். வண்டியில வாங்க. கஸ்டமர் கேட்கறது 6,60,000 ரூபாய் கேட்கறாங்க. வாங்க, என்னால முடிஞ்சா பெஸ்டா பண்ணி தரேன். வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. லோனே உங்களுக்கு 6,000 ரூபாய் லோன் கிடைக்கும். நம்ம பார்க்கக்கூடிய வண்டி இப்போ ஒரு டீசல்ல ஒரு Swift VDI option, 2012, number of owner 3, ஒரு கோயம்புத்தூர் நம்பர்ல வண்டி, தெளிவான வண்டி. அது ஒரு ஒயிட் கலர்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் டைப்ல வண்டி ஆல்டர் பண்ணிருக்காங்க. அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. வண்டி டயர் பயன்லாம் 80% இருக்குது. அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. நம்ம இருக்கிற வண்டி எந்த வண்டியுமே அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. அரிப்பு டென்ட் இருக்காதுங்க. வண்டியில ஏசி கீசில கம்ப்ளைண்ட் இருக்காதுங்க. இன்ஜின் நல்லா இருக்கும், சஸ்பென்ஷன் நல்லா இருக்கும், ஆயில் போக தூக்காது. ஏன்னா என் வீட்டுக்கு நான் எப்படி வண்டி எடுப்பேன் பார்த்து பார்த்து எடுப்பேன். நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன். எந்த மோட்டர் வாகனத்திலும் கேரண்டி சொல்ல முடியாது. என் வீட்டுக்கு ஒரு வண்டி நான் எப்படி பார்த்து பார்த்து எடுப்பேன், அதே மாதிரி தான் உங்க எடுத்து தருவேன். நீங்களும் உங்க திருப்திக்கு ஒரு மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணி எடுங்க. ஏன்னா காசுங்கிறது எல்லாத்துக்கும் காசு தான். அது 10 ரூபா சம்பாதிக்க கஷ்டப்பட்டிருப்போம். எதுக்கு எதுக்கு அந்த ரூபா நம்ம ரெடி பண்ணி அந்த கார் வாங்குவோம், நம்ம தான் தெரிய கஷ்டங்கள். அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு வாகனத்தை வாங்குவோம். அந்த வாகனங்கள் அந்த வீட்டுக்கு எப்பவுமே பிரயோஜனமா இருக்கணும். ஒரு வாகனத்தை வாங்கி மனசு வந்துடக்கூடாதுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்றது 3,60,000 கோட் பண்றேன். 2012, நம்பர் ஆஃப் 3, ஒரு டீசல் வெஹிக்கிள். உங்க நாலு அலாய் வந்துடும், நாலு பவர் வந்துடும், ரிமோட் கீ வந்துடும், ஏசி ஒர்க்கிங், சீட் கவர் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும், பாடி லைன் சுத்தமா இருக்கும். வண்டியில எந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, அடிப்பட்டு எதுவுமே கிடையாது. வண்டியை பாருங்க, நல்லா இருக்கும். இங்க நிக்கிற வண்டி எல்லாமே நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு வண்டி சிங்கிள் வீடியோ வெளியே எடுத்து போட்டு காட்டும். வண்டியை பாருங்க, இதோட தெளிவா பார்க்கலாம். வாங்க, வண்டி ஒரு விசிட் பண்ணி பாருங்க. நாலு இடத்துக்கு போங்க. அதாவது விலை எங்க கம்மியா இருக்கும், நாலு கார் ஷாப் போங்க, நாலு மார்க்கெட் போங்க. உங்களுக்கு எங்க வண்டியும் நல்லா இருக்கணும், விலையும் ரீசனபிளா இருக்கணும், இருக்கிற காசுக்கு தரமா இருக்கும், அங்க வண்டி எடுங்க. நம்மகிட்ட எடுக்குன்னு கிடையாது. நீங்க கொடுக்குற காசு எங்க இருந்தாலுமே என்னடா அவ்வளவு தூரம் இருக்கு, இவ்வளவு தூரம் இருக்கு, அவ்வளவு தூரம் போய் வாங்கணும்னு நினைக்காதீங்க. நாலு பக்கம் அலைஞ்சு நீ வண்டி எடுத்தாதான் நல்ல வண்டி அமையும். போன உடனே அவசரப்பட்டு அந்த வண்டி எடுத்தா அந்த வண்டி கண்டிப்பா எல்லா வண்டியும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த வண்டி கோட் பண்றது 3,55,000 கோட் பண்றாங்க. 2012. இன்னைக்கு ரெண்டு ஓனர் தான் 4 லட்சம் வண்டி விற்கும். ஒரு கோயம்புத்தூர் நம்பர், நல்லா இருக்கும் வண்டி, நேரில் பாருங்க. இப்போ பார்க்கக்கூடிய வண்டிங்க ஒரு போலோல ஹைலைன், வோல்க்ஸ்வேகன் போலோல Highline top end model, 2015, number of owner 2. First owner வந்து சென்னை, ரெண்டாவது ஓனர் வந்து உடுமலைப்பேட்டை அட்ரஸ் இருக்குது. வண்டியில ஏசி ஒர்க்கிங், 88,000 கிலோமீட்டர் வண்டி இருக்குது. வண்டி அலாய் வந்துரும், central lock, remote key, seat கவர்லாம் நல்லா இருக்கும். ஸ்டேரிங் வால்யூம் போட்டு வந்துரும், ரெண்டு ஏர் பேக் வந்துரும், ஏபிஎஸ் வந்துரும். வண்டி எந்த வண்டியுமே உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு இருக்காது, டென்ட் ஸ்கிராச் இருக்காது. ஒரு சுத்தமான வண்டி. இன்னைக்கு ஒரு பிளாக் கலர்ல ஒரு தெளிவான வண்டி. வண்டி நீங்களே பாருங்க, எதுவுமே குறை சொல்ல முடியாதுங்க. டயர் பயன்லாம் ஒரு 80% இருக்குது. வண்டி அலாய்வெல்லாம் எதுவுமே அடிபாடு கிடையாது. இன்ஜின் சுத்தமா இருக்கும். இன்ஜின்ல எந்த குறையும் சொல்ல முடியாது. 88,000 கிலோமீட்டர் ரன் இருக்கு. தெளிவான வண்டி. வாங்க, செக் பண்ணி எடுங்க. ஒண்ணுக்கு 10 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. நல்ல வண்டி, உங்க மன திருப்தியா இருந்தா கண்டிப்பா வாங்க, ரேட்டு பேசி நான் எடுத்து தரேன். இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்குங்க. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. இந்த வண்டி வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். நம்ம எல்லா வண்டியுமே ரேட்டு கம்மியாக கொடுக்க போறோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் புதுசாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் மணி டைட்டு. அது மட்டும் இல்லாம வண்டியை வந்து அதிக லாபமும் என்னைக்குமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு வண்டி எடுத்தோமா 10 ரூபா 20 ரூபா கிடைச்சிச்சா இன்னைக்கு வியாபாரம் முடிச்சு அப்படிதான் பார்க்கணும். தவிர ஒரு வண்டிக்கு 50 ரூபா 1 ரூபா சம்பாதிக்கணும்னா அந்த வியாபாரம் எப்பவுமே நீடிக்காது. எல்லா வண்டியிலும் எல்லா டைமும் கிடைக்காது. நல்ல வண்டி கொடுக்கணும். அதுக்கு 10 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல ஒரு வண்டி சம்பாதிக்கிறது 10 வண்டி சம்பாதிச்சு போயிடலாம். ஏன்னா நம்பி வரீங்க.
என்னைக்குமே இன்னைக்கு ஒரு 300-400 கார் கொடுத்துருப்போம். நம்ம நம்பி நிறைய கஸ்டமர் வண்டி விட்டாங்க. பார்க்கிங் சேலு எல்லாத்துக்கும் நல்லபடியாக வித்து கொடுத்துருப்போம். 400 வண்டியில ஏதோ ஒன்று ரெண்டு வண்டி சின்ன கம்பெனி வந்திருக்கலாம். எந்த செகண்ட்ஸ் வண்டி எடுத்தாலுமே கண்டிப்பா சொல்றேன், ஒரு 10 ரூபா 20 ரூபா நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா புது ஷோரூம் எடுக்கிற வண்டியே நீ கேரண்டி இல்லை. செகண்ட்ஸ் வண்டி எடுக்கும்போது ஒரு மெக்கானிக் கூட செக் பண்ணி எடுங்க. 1க்கு 10 கிலோமீட்டர் ஓட்டுங்க. அப்பதான் அந்த இன்ஜினோடைய வண்டியில இன்ஜின்ல என்ன சவுண்ட் வருது, இது புகை வருதா, இது நாசில் கம்ப்ளைண்ட் வருதா, இது ஸ்டேரிங்ல பிரச்சனை இருக்கா, அதனால ஒரு 10-15 கிலோமீட்டர் ஓட்டான்னு தெரியும். நீங்க எங்க வண்டி எடுத்தாலுமே தெளிவான வண்டி எடுங்க. காசு வீணா போயிடக்கூடாது. எதுக்கு 1க்கு 10 டைம் நீங்க கூட்டு செக் பண்ணி எடுங்க. அவசரப்பட்டு வண்டி எடுக்க வேண்டாம். 4 இடம் சுத்துங்க, நல்ல வண்டி எடுங்க. அந்த வண்டிங்கிறது எப்பவுமே நம்ம வீட்டுக்கு வாசல் நிற்கும் போது நம்பிக்கை எங்கேயும் இறங்கி போற மாதிரி இருக்கணும். இந்த வண்டி எடுத்தா பாதியில நிக்குமே கம்ப்ளைண்ட் வருமே நினைக்கக்கூடாது. அந்த காசு வீணா போயிடக்கூடாதுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்றது 2018 சிங்கிள் ஓனர், ஒரு ஒயிட் கலர்ல ஒரு டீசல் வெஹிக்கிள், டெல்டா வேரியன்ட், ஒரு பெலினோ. இன்னைக்கு 2018 ஸ்விஃப்டா இருந்தா இன்னைக்கு 7.25 லட்ச ரூபா 7.5 லட்ச ரூபா விற்கும். ஒரு மிடில் ஆப்ஷன். இந்த வண்டி கோட் பண்றது வெறும் 5,50,000 ரூபா கோட் பண்றேன். வண்டியில அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இன்ஜின் ஆயில் போக இருக்காது. இன்ஜின் நல்லா இருக்கும். ரிமோட் கீ வந்துடும். ஸ்டேரிங் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும். ஏசி நல்லா இருக்கும். சீட் கவர் நல்லா இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு குறைபாடு கிடையாதுங்க. நம்மகிட்ட உள்ளது பெயிண்ட் டச்சப் ஆயிருக்காது. சரி, பழைய வண்டியா இருக்கும்போது சின்ன சின்ன ஆயிருக்கும் தவிர அந்த அடிபட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண வண்டியா நம்மகிட்ட இருக்காது. கண்டிப்பா அதை நம்பி வரலாம். டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கும். பாடி லைன் சுத்தமா இருக்கும். ஒரு ஒயிட் கலர்ல எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய கலரு. ஒரு வீட்டு முன்னாடி நிப்பாட்டினாலும் வண்டி தோரணையா இருக்கும். ஒரு டீசல் வெஹிக்கிள். நம்ம இன்னைக்கு ஒரு 8 வெஹிக்கிள் போட்டிருந்தோம். அந்த 8 வெஹிக்கிளுமே வந்து நம்ம தரமான வண்டி தான் போட்டிருக்கோம். ஏன்னு சொன்னா ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய வண்டி கொடுத்துருக்கேன். இந்த 2வது வருஷத்தை நம்ம ரீச் பண்ண போறோம். இந்த 2 மாசத்துல நம்ம ஜூன் மாசம் திறந்தோம். ஜூன் 20ஆம் தேதி நம்ம வந்து ரீச் பண்ண போறோம். ஏன் நம்ம இவ்வளவு நாள் நீடிச்சிருக்குன்னு சொன்னா 10 வண்டியில ஒரு வண்டியில சம்பாதிக்கிற 10 வண்டியில சம்பாதிப்போம். நல்ல வண்டி கொடுப்போம். இது வரைக்கும் எந்த வண்டி வித்த வண்டி ஐயோ பாய் அது சரியில்லையே இது சரியில்லைன்னு உள்ள ஒரு சரித்திரம் கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன மோட்டர்ல மிஸ்டேக் நடக்கலாம். ஆனா என் வீட்டுக்கு நான் வண்டி எப்படி எடுப்போம் நான் பார்த்து பார்த்து எடுப்பேன். எந்த குறையுமே இருக்காதுங்க. ஏன்னா 10 வருஷம் காருக்கு அந்த அனுபவத்துல சொல்றேன். அதனால உங்க காசு கொடுக்க மாட்டேன், என் காசு கொடுத்து எடுக்கிறேன். அந்த பொருள் என்கிட்ட வரும்போது நல்ல பொருளாக தான் நினைப்பேன். எந்த மனசும் தெரிஞ்சு யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. அதனால வாங்க, நீங்களும் மெக்கானிக் கூட செக் பண்ணுங்க. உங்க மன திருப்தி 10 கிலோமீட்டர் ஓடி பாருங்க. உங்க டேஸ்ட்டுக்கு வண்டி இருந்து விலையை ரீசனபிளா இருந்தா கண்டிப்பா எடுத்துட்டு போங்க. இந்த வண்டி பாருங்க, 2000 மாடல், 2026 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டா இருக்கு. 2 ஓனர், வண்டியில ஏசி ஒர்க்கிங், ஒரு ஒரிஜினல் பாடியோட ஒரு வெயிட்டான பாடிங்க. பாருங்க, பழைய அம்பாசிடர் மாதிரி அந்த பாடி அப்படி வெயிட்டா இருக்கும். 28 to 30 kilometre mileage கிடைக்கும். ஒரு இத்தாலியன் ஃபியட் யூனோ நீங்க ஓட்டி பாருங்க, நல்ல வண்டி. ஒரு டீசல் வெஹிக்கிள், டயர் நல்லா இருக்கு, அலாய் நல்லா இருக்கு, ஏசி நல்லா இருக்கு, சஸ்பென்ஷன் இன்ஜின் நல்லா இருக்கு. இன்ஜின் நம்ம சூப்பரா இருக்குங்க. ஒரு இன்டீரியர் பாருங்க, சீட் கவர்லாம் சூப்பரா இருக்கும். சீட் கவர்லாம் அடிச்சிருக்காங்க. வண்டி தெளிவா இருக்கும். ஒரே கைப்படியா இருக்குங்க வண்டி. அதனால தான் வண்டி இந்த தெளிவா இருக்கு. இந்த வண்டி கோட் பண்றது 40,000 ரூபாய் கேட்கறாங்க. நீங்க 2 வருஷம் ரெக்கார்டு உங்களுக்கு கரண்டா இருக்கு. வண்டி நல்லா இருக்கு. வாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் நிறைய வண்டி எடுக்கிறேன், நிறைய வண்டி உங்களாண்டி தரேன். புது ஷாப் ஓபன் பண்றோம். என்னோட கிருபையால நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கேன். எங்கேயுமே சுத்துங்க, வண்டிக்கு எடுங்க. முத முதல் வண்டி எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. 1க்கு 10 கடை சுத்துங்க. உங்க மன திருப்தி நல்லா இருக்குங்க. இந்த வண்டி அவங்க சொல்றான்னு கம்பேர் பண்ணி எடுக்காதீங்க. நீங்க ஓட்டி பார்த்து மெக்கானிக்கா எடுக்கலாம்னு சொல்லி அந்த நம்பிக்கை வந்தா மட்டும் எடுங்க. உங்க காசு வீணா போயிடக்கூடாது. இருக்கிற வண்டி 8 வண்டி உங்களுக்கு காமிச்சேன். இந்த வண்டி உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சாலும் நம்மளுக்கு கால் பண்ணி கேளுங்க. ரேட் நான் அடிச்சு உங்களுக்கு வாங்கி தரேன். நல்ல வண்டியை மட்டும் நம்ம கொடுப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.